மஞ்சள் 100 கிராம், 2 எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன் ஜூஸாக, ஒரு எலுமிச்சம்பழம் உள்ளே வைக்கிறதுக்கு, வேறு கிரீடம், தாலி, உதடுக்கு சிவப்பு சாந்து, கண்ணுக்கு வெள்ளை சாந்து, ஐலைனர், முடி மாதிரி வைக்க கொண்டவலை, கண்ணுக்கு 2 ஸ்டிக்கர் பொட்டு, மூக்குத்தி, கம்மல் இதெல்லாம் வச்சுருக்கேன். கிரீடம் எல்லாமே அம்மனுக்கு அலங்கார நகைகள். வேறு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் முதல்லையே அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. பூ மாலை எல்லாம் போட்டாச்சு. முகம் வைக்கிறப்ப அதுக்குள்ளது மட்டும் இப்போ நம்ம செஞ்சு வைக்க போகிறோம். ஓகே, நான் இப்போ அம்மன் செய்கிறதுக்கு மஞ்சள் பிணைஞ்சிக்கிறேன். மஞ்சளை பிணைஞ்சிட்டு செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ 100 கிராம் மஞ்சளை நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம். இதை 3 பகுதியாக எடுத்து வச்சுக்கணும். ஒன்று முகத்துக்கு உள்ள எலுமிச்சம்பழம் வச்சுக்கிடுவோம். இன்னொன்று வாய், கண், மூக்கு, காதுக்கு, இது மேலே தலைக்கு. தலைக்கு இருக்கட்டும். இது மீதி எல்லாம் இங்கே நம்ம காது எல்லாத்துக்கும். முதல்ல 2 புருவம் வச்சுக்கணும். அடுத்தது மூக்கு. கொஞ்சம் பெருசாக மூக்கு வச்சாதான் நகைகள்லாம் நம்ம போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அடுத்தது 2 பக்கம் கன்னம் வைக்கணும். கன்னம் நமக்கெல்லாம் பம்முன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரே அளவு எடுத்து ஜாயிண்ட் தெரியாமல் லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டோன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஆகிடும். ஒட்டுன மாதிரி தெரியக்கூடாது. இப்போ அது என்ன சொல்லுவாங்க, தவணைக்கட்டை இங்கே கீழே இதை வைக்கணும். நெத்தி வச்சுக்குவோம். நெத்தி வச்சுட்டு கடைசியில் தான் காது வைக்கணும்.